வணக்கம். SS Tamil நியூஸ்க்காக ஜான்சி ராணி. ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் ஹனுமந்த் ஜெயந்தி திருவிழா நடைபெற்றது. செங்குன்றம் சோத்துப்பாக்கம் கிராமம் ஸ்ரீ ஜெயதுர்கா நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் 6ஆம் ஆண்டு அனுமந்த் ஜெயந்தி திருவிழா ஆலய நிர்வாகிகள் சுரேஷ், ரஜினி, பிரபு, லதா பிரபு, சரவணன், பாலாஜி, பாபு ஆகியோர் முன்னிலையில் மூலவர் பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்து பின்னர் வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு தூபதீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் சங்கல்பம், சுதர்சன ஹோமம், திருமஞ்சனம், பூர்ணாகிதி, விஷ்ணு சகஸ்ர நாம பாராயணம், பரதநாட்டியம், ஸ்ரீமதி பவதாரணி அனந்தராமன் குழுவினர்களின் பஜனை நிகழ்ச்சி போன்றவை நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பக்தர்கள், கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு அர்ச்சனைகள் செய்து சுவாமி தரிசனம் செய்தனர். முடிவில் ஆலயம் சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
தம்பி, அந்த விளக்குல கொஞ்சம்
ஹரி ஓம் ஹரி ஓம் தன்னோ தேவி ஹரி ஓம் ஹரி ஓம் ஓம் இத்தாத்ரே யாகேது நமை பஞ்சாட்சராணி ஏனஸ்வை நாராயண அஷ்டாட்சரம் பதம் யோகவை நாராயண அஷ்டாட்சரம் பதமத்தியே.
இல்ல, பூ போட்டு ரெடி பண்றேன் கொஞ்சம். ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க. நீங்க அந்த விளக்கு மட்டும் கொஞ்சம் பூவெல்லாம் சுத்தி ரெடி பண்ணி போட்டோ எடுங்க.
Yeah.